திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஈச்சங்கால் ஊராட்சியில் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் பிரியதர்ஷினி ஞானவேலன் அவர்களின் நிதி ஒதுக்கீட்டில் பகுதி நேர நியாய விலை கடை திறப்பு விழா நடைபெற்றது. ஏற்பாட்டினை ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை அவர்கள் செய்து இருந்தனர். இவ்விழாவில் ஆலங்காயம் ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா பாரி அவர்கள் புதிய நியாய விலை கடையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கு ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார். ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா பாரி அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். உடன் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஞானவேலன் அவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். ஆலங்காயம் மத்திய ஒன்றிய திமுக செயலாளரும் பழைய வாணியம்பாடி ஊராட்சி மன்ற தலைவருமான அன்பு அவர்கள் மற்றும் கிளைச் செயலாளர் தண்டபாணி அவர்கள் உடன் இருந்தனர். ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய குழு தலைவர் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார்.
காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஆட்சி வந்த நாள்லேருந்து ஊராட்சி மன்ற தலைவர் வந்து நியாய விலைக் கடை இல்லை, எங்களுக்கு வந்து புது நியாய விலைக் கடை வேணும்னு சொல்லியிருந்தாரு. அதனால வந்து மாவட்ட குழு துணைத் தலைவர் வந்து அவர் நிதியிலிருந்து ஒதுக்கி நியாய விலைக் கடை கட்டி முடிச்சிருக்காரு. இன்னைக்கு திறப்பு விழா. இந்த பகுதியை வந்து நீங்க அதை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேசப்பற்று விழிப்புணர்வு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.